Drop out.
இங்க வாங்கம்மா.
கணினி பட்டா வாங்காம நம்முடைய தூத்துக்குடி மாநகரத்துல நிறைய பேர் இருக்காங்க போல. கிரை பத்திரம் வச்சிருப்பாங்க, பட் கணினியில ஏற்றி போட்டு கணினி பட்டா இல்லாம. ஆனா அப்படி இருக்கிறவங்களுக்கு எல்லாமே நம்ம ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்து பண்ணிடுவோம்னு நம்ம வருவாய்த்துறை அதிகாரி ஆட்சித்தலைவரோட டிஸ்கஸ் பண்ணும்போது இந்த மாதிரி இருக்கிற எல்லாத்துக்குமே கொடுத்துருவோம்னு ஒரு முடிவு பண்ணியிருக்காங்க. அதனால இந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்க தெரியப்படுத்தும் போது அந்தந்த இடத்துல வந்து நம்ம சரி பண்ணி கணினி பட்டா கொடுத்துடலாம். அதே போல கடந்த கலைஞருடைய ஆட்சியில 2006 2011 ஆட்சி இருக்கும்போது பட்டா கொடுத்தாங்க. அதுக்கும் இன்னும் கணினி பட்டா வழங்காம இருக்கு. அந்த மக்களும் வந்து விண்ணப்பிச்சானா அவங்களுக்கும் வாங்கி கொடுத்துடலான்ற தகவலை நீங்க எடுத்து செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
இன்னைக்கு மொத்தம் எவ்வளோ இருக்கு?
இன்னைக்கு வந்து 90 பேருக்கு 18ஆம் தேதி வாங்கிய 336 மனுக்கள்ல 90 பேருக்கு வந்து எல்லா ரெக்கார்டும் சரியா இருக்கு, கணினி பட்டா கிடைக்காம இருந்தாங்க. அவங்களுக்கு இன்னைக்கு கணினி பட்டா வழங்கப்படுகிறது. மீதி உள்ள நபர்களுக்கெல்லாம் வீடுகளுக்கு வந்து அவங்க இடத்த பார்த்துட்டு வெரிஃபை பண்ணிட்டு அவங்களுக்கும் விரைவில் பட்டா வழங்கப்படும். தங்கமாக்கா வனஜா வாங்கக்கா.
ரெண்டு.
அவங்களுக்கு போறவங்க
வர்றவங்களுக்கு இடம் கொடுங்க, சைடு கொடுங்க. அம்மா, 4ஆம் நம்பர் 4 யாருப்பா?
வா வா தேவேந்திரா, நீதான் முக்கியம். யுவனதாசன் தொந்தரவு பண்ணாங்க மக்கள், அவன் தான் கொடுக்கணும் கொடுக்கணும்னா.
இல்லை, 4 அனுப்பி விடுங்க. 4
கருணாகரன்
கருணாகரன்.
கையில வச்சுக்கோங்க. கருணா
இந்த 5ஆம் நம்பர் வச்சு விடுங்க.
மரகத வள்ளி உங்க ஃபேமிலி. சரி, கருணாகரனா வீட்டுக்காரரா? சரி,
6ஆம் நம்பர் வரல. வச்சுக்கோங்களேப்பா, டோக்கன் கையில கொடுத்து விடுங்க. இப்போ டோக்கன் கையில கொடுத்து விடுங்க.
சிவசங்கரி அம்மா
கண்ணம்மா கண்ணம்மா கண்ணம்மாள் இந்த வராங்க.
ரைட் வேணா. சரிங்க,
கண்ணம்மா கண்ணம்மா.
வாங்க.
மற்றபடி கூப்பிடுவாங்க.